வீரர்களே, நேரம் நெருங்கி விட்டது. இன்னும் சில வினாடிகள் தான். வில்லிலிருந்து புறப்படும் அம்பு போல் இருக்க வேண்டும். அவர்கள் நிலைகுலையும் அளவுக்கு நம் நுழைவு அமைய வேண்டும்.
ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்கள் உலோகப் பெட்டகம் சேனல். நான் உங்கள் ராஜ். நம்மளுடைய இன்றைய பதிவுக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளை போடக்கூடிய பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய பதிவுக்குள்ளே போகலாம். நம்மளுடைய முந்தைய பதிவினுடைய தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வீட்டுக்குள்ளே நம்ம வந்து பூச்சி வேலை ஏற்கனவே நடந்துகிட்டு இருந்துச்சு. அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க முந்தைய பதிவில். ஸோ இப்போ வந்து ஃபுல்லாக கம்ப்ளீஷன் ஆகிருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே பாக்கி இருக்கும். ஸோ முந்தைய பதிவுலேயே நீங்கள் வந்து ஜன்னல் வைக்கிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த ஒர்க்கெலாம் முடிஞ்சிருச்சு. உள்ளே பூச்சி வேலைக்கும் முடிஞ்சிருச்சு. இப்போ ஹால்லெல்லாம் பூச்சி வேலை முடிஞ்சிருக்கு, பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இதில் நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னாக்கா இந்த எலக்ட்ரிக்கல் ஜங்ஷன் பாக்ஸு இதிலலாம் வந்து எங்கேயாவது சிமெண்ட்டை அடைச்சிருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ பூச்சி வேலை முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு எலக்ட்ரிஷியன் வச்சு நம்ம ஒரு தடவை அந்த ஜங்ஷன் பாக்ஸு, நம்ம போட்டிருக்கக்கூடிய பைப் லைனு எல்லாமே கரெக்டாக இருக்கா, எங்கேயும் டேமேஜ் இல்லாமல் இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். ஸோ ஸ்ப்ரிங் விட்டு செக் பண்ணி பார்த்தாலே நம்ம வந்து ஒயர் இழுக்கும் போது நம்ம கொஞ்சம் அந்த ஃப்ரீயாகவே இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம ஒர்க்கை வந்து கொஞ்சம் ஃபாஸ்டன் பண்ணுறதுக்காக ஒரு பக்கம் ப்ளம்பிங் ஒர்க் நடந்துகிட்ருக்கு, ஒரு பக்கம் வந்து நம்ம கொத்தனார் வேலை பார்த்துட்ருக்காங்க. ஸோ ரெண்டுமே வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உள்ள ப்ளம்பர் வந்து பாத்ரூமில் வந்து பைப் ஃபிட்டிங்ஸ் போட்டிருப்பாங்க. பார்த்தீங்கனாலே தெரியும், இது வெஸ்டர்னுக்கு உள்ள பைப்பு விட்டு வச்சுருக்காங்க. ஸோ ஹீட்டர் லைன் ஒரு பக்கம் போகுது, நார்மல் வாட்டர் ஒரு பக்கம் பைப் லைன் கொடுத்துருக்காங்க, ஷவருக்கு ஒரு பக்கம் பைப் லைன் மேலே ஏறி இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிளியராக தெரியும். இப்போ வந்து ஹால்லெல்லாம் பாக்ஸு எல்லா இடத்துலையும் சுவிட்ச் பாக்ஸ்லாம் வச்சுட்டாங்க. ஸோ ஃபஸ்ட் ரூம் நம்ம பார்த்துட்டோம். இது செகண்ட் ரூமு. ஸோ செகண்ட் ரூமில் பார்த்தீங்கன்னா சுவிட்ச் போர்டு எங்கெங்கெல்லாம் இருக்கோ எல்லா இடத்துலையும் ஃபினிஷிங்காக நமக்கு வந்து சுவிட்ச் போர்டு வச்சுருக்காங்க. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு இது வந்து கிளியராகவே தெரியும். ஸோ இதில் வந்து நம்ம வந்து பூச்சி வேலை பார்க்கும்போது கிளியராக நம்ம வந்து எல்லா பாக்ஸஸும் நமக்கு வந்து அந்த சிமெண்ட் இல்லாமல் இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து கிளியர் பண்ணிக்கணும். ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது ப்ளம்பிங் ஒர்க்கு பார்க்கும்போது ப்ளம்பிங் ஒர்க்கும் எலக்ட்ரிக்கல் ஒர்க்கும் வந்து நம்ம செவுரை கிழிச்சிட்டு நம்ம வந்து பைப் லைன் போடுற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பூச்சி வேலைக்கு முன்னாடியே நம்ம பார்த்துடுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து மெட்டீரியல் வேஸ்டேஜ் ஆகிறத தடுக்கணும் அப்படின்னாக்கா பூச்சி வேலை பார்க்குறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து செவுரை கிழிச்சிட்டு அதில் வந்து இந்த மாதிரி பைப் லைன் நம்ம போட்டுறது நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்படி பண்ணால் தான் உங்களுக்கு வந்து அந்த வேஸ்டேஜஸை வந்து நம்ம வந்து தடுக்க முடியும். ஸோ இப்போ வந்து பாத்ரூம், காமன் பாத்ரூமில் நம்ம பைப் லைன் எப்படி போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டோம். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து கிச்சனு. ஸோ கிச்சன்லேயும் ஆல்மோஸ்ட் எல்லா இடமும் வந்து ஃபினிஷிங் ஆகிடுச்சு. உங்களுக்கு இது வந்து பார்த்தாலே தெரியும். ஸோ கிச்சனில் உள்ள போர்டு அதுதான். அதே போல் நமக்கு வந்து இப்போ வந்து கொல்லை பக்கமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து கிச்சன் ஸ்லாபுக்காக நம்ம விட்டு வச்சுருக்கோம். ஸோ டைல்ஸ் ஓட்டுறதுக்காக நம்ம செவுத்துல வந்து அந்த கோடு போட்டு வச்சுருக்கோம். ஸோ இங்கே எல்லாமே டைல்ஸ் தான் வரப்போகுது. ஸோ இதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது இப்போ வந்து நம்ம கிச்சன் பக்கம் முடிஞ்சிருச்சு. அடுத்தது நம்ம வந்து கொல்லை பக்கத்தை பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து கொல்லை பக்கத்துலேயும் வந்து நமக்கு பூச்சி வேலை நடந்திருக்கு. அவுட்ரு சைட்லேயும் நம்ம ஆல்மோஸ்ட் கொஞ்சம் ஒர்க்கை ஸ்பீடப் பண்ணி நம்ம கொல்லை பக்கத்துலேயும் நம்ம வந்து முடிச்சிட்டோம். ஸோ அடுத்தது சன்சைடு ஸ்லாபு, அதுவும் நம்ம வந்து எல்லாமே ஃபினிஷிங் பண்ணியிருக்கோம். சன்சைட் ஸ்லாப் எல்லாமே அதுக்கெலாம் நான் இன்னொரு வீடியோ உங்களுக்கு வந்து தனியாக நான் போடுறேன். ஸோ நம்மளோட அடுத்த பதிவில் நீங்கள் பார்க்கலாம். இது வந்து அவுட்ரு பக்கம் பூச்சி பூசியிருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட்டு மட்டும் நம்ம வந்து விட்டு வச்சுருக்கோம். ஃப்ரண்ட்டு படிக்கட்டெலாம் நம்ம இன்னும் பூசலை. ஸோ அது வந்து ஃபைனலாக நம்ம வந்து அந்த ஒர்க்கு பார்ப்போம். இப்போதைக்கு நம்ம அவுட்ரு வந்து பூசியிருக்கோம். ஸோ அந்த அவுட்ரு தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ரைட் சைடு நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம வந்து லெஃப்ட் சைடு வெளிப்பக்கத்தை பார்க்க போகிறோம். ஸோ ஜன்னல் மட்டம்லாம் கரெக்டாக பூசியிருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ பைப் லைன் எல்லாமே அவுட்டரில் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்று வந்து ட்ரைனேஜுக்கு, அதாவது பாத்ரூம்குள்ள பைப்பு ஒன்று வெளில வந்திருக்கு. அடுத்தது நம்ம வாட்டர் லைன் பைப்பு வெளில வந்திருக்கு. ஸோ சன்சைடு எல்லாத்துலேயுமே வந்து அந்த பீடிங் கொடுத்துருக்காங்க. அப்போ தான் மழை தண்ணி பேஞ்சு தண்ணி ஊற்றும் போது வழியாமல் உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு தான் அந்த பீடிங்கு. ஸோ அது வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பைப் லைன்ஸ் எல்லாமே நமக்கு வந்து வெளியில் கொடுத்துட்டாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, மாடி மேலே வந்து நம்ம அந்த மழை தண்ணி விழாமல் இருக்கிறதுக்கு நம்ம அந்த படிக்கட்டு ஸ்டெப்ஸில் வந்து அந்த செவுரு வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஏஎஸ்சி பிளாக் வச்சு கட்டினதை நம்ம வந்து ஏற்கனவே பார்த்தோம். இப்போ வந்து கல் வச்சு நம்ம அந்த உயரம் தூக்குறோம், அதில் ஷீட்டு போடணும். அடுத்தது நம்ம அந்த வீடியோவில் வரக்கூடிய வீடியோவில் நம்ம அதையும் பார்க்கலாம். கைப்பிடி சுவர் எல்லாமே வந்து ஃபினிஷிங்காக பூசிட்டாங்க. நம்மளுடைய அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்து நம்மளுடைய construction சைட்டில் என்ன ஒர்க் நடக்குதுன்னு பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜ். இது உங்கள் உலோகப் பெட்டகம் சேனல்.
என்னது? நம்ம யாருன்றது முக்கியம் இல்ல, நம்மளால என்ன முடியுன்றது தான் முக்கியம். நமக்கு செட் ஆகுதுல இந்த டைலாக்?
Yes sir.